لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. عن ابن عباس رضي الله تعالى عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: سألت رسول الله صلى الله عليه وسلم أي العمل أفضل؟ قال: الصلاة لوقتها. وقال: قلت: ثم أي؟ قال: بر الوالدين. قال: قلت: ثم أي؟ قال: الجهاد في سبيل الله تعالى. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அவர்கள் நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கனிம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய, கவலைகள் நீங்கி இருக்க, துன்பங்கள் துயரங்கள் நீங்கி போய் சந்தோஷங்கள் கூடி வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தொடராக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். தனிமையில் துஆ செய்வது, அதிகமாக துஆக்கள் குறைந்துவிட்டதின் காரணமாக தான் நம்முடைய வாழ்க்கையில் இன்பங்கள் குறைந்து போனது என்பதையும், தினந்தோறும் குர்ஆன் ஓதுவது நம்முடைய வாழ்க்கையை வளமையாக எடுத்துக்கொள்வதை நாம் குறைத்துக் கொண்டதின் காரணமாக தான் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் போனது என்பதையும், தினந்தோறும் திக்ருகளை செய்வதை, அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய வளமையை நாம் குறைத்துக் கொண்டதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நாம் இழந்து கொண்டிருப்பதையும், தினந்தோறும் தர்மங்களை நாம் குறைத்ததின் காரணமாக தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்பத்தை சந்தோஷத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பார்த்தோம். அதே தொடரிலே அல்லாஹ்வுடைய வணக்கத்தை, குறிப்பாக தொழுகையை நாம் குறைத்துக் கொண்டதின் காரணமாக தான் அல்லாஹ்வுடைய சிந்தனை நம்முடைய சிந்தனையில் வராமல் இருப்பதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிம்மதியை இழந்து வாழ்ந்து கொண்டிருப்பது காரணம் என்பதை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அருமையானவர்களே, உலகத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் காரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு வரியில் இப்படி சொல்கின்றான். லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதீன் நாஸ். முழு உலகத்திலும் சரி, கடலிலும் சரி, குழப்பங்கள் தீமைகள் நிகழ்வதற்கு காரணம் மனிதன் செய்கின்ற அந்த கரங்களினால் செய்கின்ற அந்த காரியங்களாக தான் உருவாகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். யாரோ எங்கே செய்கின்ற பாவம் அல்ல, நாம் இங்கு செய்கின்ற பாவம். என்னுடைய பாவம் தான் உலகத்தில் ஏற்படுகின்ற அழிவுகளுக்கு நாசத்திற்கு காரணம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹ்வை அல்லாஹ்விற்கு மாறு செய்து மட்டுமல்ல பாவம் என்பது, அல்லாஹ்விற்கு கட்டுப்படாமல் இருப்பதும் தான் பாவமாக இருக்கின்றது. பொய் சொல்கின்றான், பொய் சொல்கின்றான், புறம் பேசுகின்றான், பாவமான காரியங்கள் ஈடுபடுகின்றான், திருடுகின்றான், விபச்சாரம் செய்கின்றான். இது போன்ற தீய காரியங்கள் மட்டும் அல்லாஹ்விற்கு மாறு செய்தல்ல, மாறாக அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் மீறுவது மாறுக்கு அல்லாஹ்விற்கு மாறு செய்வதாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் செய்யும்படியாக நமக்கு ஏவியிருக்கின்றானோ அதையெல்லாம் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டாலும் நாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியதாக இருக்கின்றோம். அல்லாஹ் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கின்றானோ அதை நாம் செய்வதன் மூலமாக நாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியதாக இருக்கின்றோம். அருமையானவர்களே, ஆக அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் புறக்கணித்தாலும் கூட அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியதாக மாறியிருக்கின்றோம். இந்த பாவத்தின் காரணமாக உலகத்திலே ஏராளமான குழப்பங்கள், பிரச்சனைகள், குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இன்றளவிலே பிரச்சனைகள், குழப்பங்கள் வருவதற்கு அதே காரணமாக இருக்கின்றது. அது உமர் ரலியல்லாஹு தஆலா அதிகமாக தொழுகையை பற்றி வலியுறுத்துவார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி அதிகமாக இந்த சமுதாயத்துக்கு வலியுறுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்து நேரத்திலும் சரி, அஸ்ஸலா அஸ்ஸலா என்பதாக தொழுகையை பற்றி சொல்லியிருப்பார்கள் என்பதாக நாம் வரலாறு பார்க்கின்றோம்.
தொழுகை இந்த மனிதனுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அமலாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு அமல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைந்தபட்சமாக நம்மை மீது கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். தொழுகை எப்பொழுது இறங்கியது, யாருக்காக இறங்கியதெல்லாம் நமக்கு தெரியும். யார் கொண்டு வந்தால் என்பதாக நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் எத்தனை வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது, கடைசியாக எத்தனை வேளை இருக்கின்றது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அருமையாக எல்லாம் தெரிந்திருந்தும் கூட நாம் தொழுகையில் அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். சிறு பிராயத்திலே விளையாட்டு வேடிக்கையாக சொல்வார்கள், அல்லாஹ்விற்கு என்று ஒரு டெலிஃபோன் நம்பர் இருக்கின்றது என்பதாக. அல்லாஹ்விற்கு என்று டெலிஃபோன் நம்பர் ஒன்று தனியாக இருக்கின்றது என்பதாக சொல்வார்கள். அதே எடுத்து பார்த்தால் இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ்விற்கு என்று ஒரு ரிங்டோன் இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் என்று பாங்கு சொல்லப்படுகின்றது பள்ளிவாசல்களில். உதாரணம் எடுத்து பார்த்தால் உலகத்தார்கள் நம்முடைய மொபைலுக்கு ஒரு அழைப்பை அழைத்தால் நாம் அப்பொழுது அதை கவனிக்கவில்லை என்றால், கண்டிப்பாக கவனித்தால் உடனடியாக நாம் பதில் சொல்வோம். யாரின் மீது நாம் அதிகமாக அன்பு கொண்டிருக்கின்றோமோ, யாரை நாம் பெருமிதமாக நினைக்கின்றோமோ, யாரின் மீது அதிக கண்ணியமாக நாம் நட கண்ணியமாக நம்முடைய உள்ளத்தில் நினைக்கின்றோமோ, அந்த நபருடைய அழைப்பு வந்தால் நாம் எந்த பெரிய எத்தனை பெரிய வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு உயர்ந்த நபர் பண்ணிவிட்டார், உயர்ந்த நபர் என்னை அழைத்து விட்டார், என்னுடைய பார்வைக்கு உயர்ந்த தர்ஜாவில் நபர் அழைத்து விட்டார் என்பதாக எண்ணிக்கொண்டு உடனடியாக நாம் அந்த அழைப்பிற்கு பதில் தருவோம். நம்முடைய முதலாளி நமக்கு அதிகமான ஊதியத்தை தருகின்றார், நமக்கு எல்லா விதமான சலுகைகளும் செய்து தருகின்றார். இந்த முதலாளி நம்மை நடுராத்திரி இரவு நேரத்தில் ஒரு மணிக்கோ அல்லது இரண்டு மணிக்கோ அழைத்தாலும் சரி, கண்டிப்பாக நம்முடைய தூக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு அந்த அழைப்பிற்கு நாம் பதில் சொல்வோம். அருமையானவர்களே, பிடிக்காத ஒரு நபர் நாம் விழித்திருந்து சும்மா இருக்கக்கூடிய நேரத்திலும் சரி நம்மை அழைத்தால் அந்த அழைப்பை நாம் உதாசீனப்படுத்துவோம். பிறகு பேசிக் கொள்ளலாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம், அல்லது வேறு ஏதேனும் காரணம் சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்பதாக எல்லாம் நாம் நினைப்போம். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய பாங்கு ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளைகள் அல்லாஹ்வுடைய பள்ளியில் அழைப்பாக முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு அழைப்பாக வருகின்றது. தொழுகை வாருங்கள், அல்லாஹ்விடத்தில் பேச வாருங்கள். தொழுகையில் இருக்கக்கூடிய சமயத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் என்னிடத்தில் பேச வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னிடத்தில் பேச வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்பட்டால் குர்ஆனை எடுத்து நான் ஓதுவேன். குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ் என்னிடத்தில் பேச ஆரம்பித்திருக்கின்றான், அல்லாஹ்வுடைய பேச்சாக இருக்கின்றது. நான் அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டால் நான் தொழுகையை தக்பீர் கட்டி நின்று விடுவேன், நான் அல்லாஹ்விடத்தில் பேச ஆரம்பித்து விடுகின்றேன் என்பதாக சொல்வார்கள். ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளைகள் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் தந்திருக்கின்றான்.
இதற்கு முன்னால் வாழ்ந்த எந்த சமுதாயத்தினரும் நபிமார்கள் பேசியிருக்கலாம், ஆனால் எந்த ஒரு சமுதாயத்துடைய எந்த நபிய சமுதாயமும் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய வாய்ப்பு கூட அவருக்கு கிடைத்தது கிடையாது. நபி பேசுவதை கேட்கக்கூடிய வாய்ப்பு கூட அவருக்கு கிடைத்தது கிடையாது. ஆனால் இந்த உம்மத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருபகாரமாக ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சமாக கடமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து வேளைகள் தன்னுடன் பேசுவதற்குண்டான பாக்கியத்தை ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகின்றது. நம்முடைய உள்ளத்தில் உண்மையாக அல்லாஹ்வுடைய அந்த யக்கீன், ஈமான், அல்லாஹ்வை பற்றி உண்டான அச்சம், அவன் மீது உண்டான அந்த ஆதரவு நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் கண்டிப்பாக நாம் அல்லாஹ்வை தொழக்கூடியவராக இருப்போம். பாங்கு சத்தம் கேட்கின்றது, நம்முடைய இருக்கையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம், வீடுகளில் அமர்ந்திருக்கின்றோம், கடைகளில் அமர்ந்திருக்கின்றோம். ஆஹா, பார்த்துக் கொள்ளலாம் என்பதாக ஒரு எண்ணம். இப்பொழுதுதான் பாங்கு சொல்லியிருக்கின்றார்கள், பிறகு செல்லலாம் என்பதாக. ஆனால் ஏதோ ஒரு வேலையின் காரணமாக, சூழ்நிலை காரணமாக நேரம் தவறிவிட்டது. எப்படி மிஸ்டு காலாக இருக்கின்றதோ அதே போன்று நேரம் தவறிவிட்டது. பின்பு கலா செய்தால் தொழுகின்றோம் என்று பார்த்தால் அதுவும் இல்லை. உறங்கிவிட்டோம், நோய் நொடியின் காரணமாகவோ ஒரு களைப்பின் காரணமாக உறங்கிவிட்டோம், அல்லது வேலை பளுவின் காரணமாக மறந்துவிட்டோம். பிறகு கலாவான நேரம் வந்ததற்கு பின்பதாக நமக்கு ஞாபகம் வருகின்றது, ஆஹா லொஹருக்கு வாங்க சொன்னார்களே, நேரம் கடந்து விட்டது என்பதாக நினைவு வருகின்றது. இப்பொழுது கலா செய்யக்கூடிய பாக்கியம் எல்லாம் தருகின்றான். ஆனால் அந்த கலாவும் கூட நாம் செய்வது கிடையாது, அந்த மிஸ்டு காலுக்கு கூட நாம் பதில் தருவது கிடையாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, யாரோ ஒரு மனிதர் உலகத்துடைய ஆதாயத்தை நாம் தருகின்றார் என்பதற்காக வேண்டி இரவு எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் சரி, உடனடியாக அவர் அழைப்புக்கு நாம் பதில் தருகின்றோம். அருமையா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆழ்ந்த நேரம் எல்லாம் இல்லை, ஃபஜ்ருடைய நேரம், மக்கள் எல்லாம் காலையில் விழிக்க விழிப்பதற்கு சரியான நேரம் அதுதான். இஷாவுடைய நேரம் மக்கள் எல்லாம் தூங்குவதற்குண்டான சரியான நேரம் அதற்கு பின்பதால், அதற்கு முன்பதாக யாரும் தூங்க போவது கிடையாது. மனிதனுடைய வேலைகள் எல்லாம் நீங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தின் மீது ஐந்து நேர தொழுகை எல்லாம் கடமையாக்கி இருக்கின்றார். நாம் சிந்திக்க வேண்டும், எத்தனை நேர தொழுகைகளை நாம் ஒவ்வொரு நாளும் ஜமாத்தாக தொழுகின்றோம். குறைந்தபட்சமாக கலா இல்லாமல் அந்தந்த நேரத்தில் தொழுகின்றோம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலிருந்து அழைப்பு வரக்கூடிய தருணத்திலே நான் ஓய்வாக இருந்தும் கூட நாம் எத்தனை நபர்கள் பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் சென்றுவிட்டால் அல்லாஹ்வுடைய அந்த சக்தி, அல்லாஹ்வுடைய அந்த வல்லமை நம்முடைய உள்ளத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹ் மீது உண்டான ஒரு அச்சம், ஒரு ஆற்றல் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அதற்கு மாற்றமாக பாங்கு சொல்லப்படக்கூடிய தருணத்திலே நாம் பள்ளிவாசலுக்கு செல்லவில்லை என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி உண்டான ஒரு அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இல்லை. அந்த பாங்கை நாம் பொருட்படுத்தாமல் இருக்கின்றோம் என்பதை நாம் உணர வேண்டும். அருமையானவர்களே, தொழுகை இல்லை என்றால் நாளை மறுமையிலே இஸ்லாத்தில் எந்த ஒரு பங்கும் மனிதனுக்கு இல்லை.
அருமையான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மன் தரக ஸலாத முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். வேண்டுமென்றே எந்த ஒரு காரணமும் இல்லாமல், எந்த ஒரு காரணமும் காரியமும் இல்லாமல் யார் ஒரு தொழுகையை வேண்டுமென்றே விடுகின்றாரோ, மன் தரக ஸலாத முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர், அவர் திட்டமாக திட்டமாக கண்டிப்பாக அவர் காஃபிராக ஆகிவிட்டார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். இறை மறுப்பாளராக அவர் ஆகிவிட்டார். இறைவனுடைய அழைப்பு வருகின்றது, அதை நாம் மறுக்கின்றோம், ஆக இறை மறுப்பாளராக மாறிவிடுகின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில் வந்த வாயில் வந்த வார்த்தை இது கண்டிப்பாக உண்மையான வார்த்தை. நாம் சொல்கின்றோம், அப்துல்லா என்னுடைய பெயர், என்னுடைய பேர் அப்துல் ரஹ்மான் என்பதாக சொல்கின்றோம். ஆனால் பேரளவில் முஸ்லீமாக இருக்கின்றோமே தவிர உள்ளத்தால் நம்முடைய செயல்பாடுகளால் நாம் முஸ்லீமாக இருப்பது கிடையாது. அருமையானவர்களே, நாளை மறுமை நாளிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான செயல்களை பற்றி அல்லாஹ் கண்டிப்பாக கேள்வி கேட்பான் என்பதில் எந்த ஒரு முஸ்லீம் சந்தேகம் கிடையாது. நம்முடைய முழு வாழ்க்கையும் மறுமைக்கு உண்டாது என்பதை நாம் விளங்கியிருக்கின்றோம், நாம் அறிந்திருக்கின்றோம். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னுடைய ஒவ்வொரு வினாடியும் நாளை மறுமைக்கு உண்டானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய மரணத்துக்கு பின்பதாக கபரில் இருந்து ஆரம்பித்துவிடும் என்னுடைய கேள்வி கணக்கு. மஹ்ஷரிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்விகளை கேட்பான் என்பதை நாம் விளங்கியிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு வினாடியிலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அசைவுகளை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்விகளை கேட்பான். எல்லா கேள்விகளையும் காட்டிலும் முதல் கேள்வியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேட்பான் என்பார் சொல்கின்றார்கள். தொழுகை பற்றி உண்டான அந்த கேள்விக்கு ஒரு மனிதன் சரியான பதில் கொடுத்து விட்டால், அதாவது அமல் ரீதியாக நாம் நம்முடைய பெற்றோர்களை எப்படி சிறுவராக ஏமாற்றினோமோ அதே போன்று அல்லாஹ்வை நம்மால் ஏமாற்ற முடியாது. தொழுகைக்காக வேண்டி, மதரசாக்கிற்காக வேண்டி பிள்ளைகளை நாம் அனுப்புவோம். பிள்ளை மதரசாவுக்கு செல்ல மாட்டார்கள், தொழுகைக்கும் செல்ல மாட்டார்கள். தெருக்களை விளையாடிவிட்டு குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்பதாக வருவார்கள், தொழுதை போன்று மதரசாவுக்கு சென்றதை போன்று. நாம் அல்லாஹ்வை அந்த நேரத்திலே அங்கு ஏமாற்ற முடியாது. நம்ம அமல் ரீதியான அமல்கள் பட்டோலைகள் கண்டிப்பாக அங்கு இருக்கும். நீ எங்கு சென்றாய், என்ன செய்தாய் என்பதாக எல்லா விதமான ஒவ்வொரு நாம் இதை உலகத்திலேயே அற்பமாக நினைக்கின்றோமோ அந்த அமலும் கூட இதெல்லாம் ஒன்றுமில்லை என்றால் நாம் எதை நினைத்தோமோ அந்த செயல்பாடுகள் கூட அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். யாருடைய அந்த செயல்பாடுகளில் அமல்களில் யாருடைய தொழுகை சரியாக இருக்குமோ அது அஃப்லஹ வ அன்ஜஹ, கண்டிப்பாக அந்த நபர் வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். யாருடைய தொழுகை சரியாக இல்லையோ வகத் காப வ ஹஸிர, நஷ்டமடைந்து விட்டார், கேவலப்பட்டு விட்டார் என்பதாக சொல்வார்கள். மறுமையிலே இன்றிருப்பதை போன்று ஒரு கூட்டத்திலே ஆயிரம் பேரோ இரண்டாயிரம் பேரோ இருக்க மாட்டார்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கியாமத் வரையிலும் வந்த எல்லா நபர்களும் ஒன்றாக இருப்பார்கள். எல்லோருக்கும் முன்பதாக நம்முடைய ஆமால் நாமல் பட்டோலை அவர்கள் கையில் கொடுக்கப்படும். நம்முடைய கேள்விகளுக்கு நடைபெறும்.
வெற்றியாளர் என்பதையும் எல்லோருக்கும் முன்பதாக அறிவிப்பு செய்யப்படும். தோல்வியாளர் நஷ்டவாளி என்பதையும் கேவலப்பட்டவர் என்பதையும் எல்லோருக்கும் முன்பதாக அறிவிப்பு செய்யப்படும். நான்கு சகோதரருக்கு முன்பதாக நம்முடைய குடும்பத்தாருக்கு மத்தியிலே நம்மை ஒருவர் கேவலப்படுத்தி விட்டால் நம்முடைய நிலை சிந்திக்க வேண்டும். அல்லது நம்மை ஒரு பெருமை பாராட்டி பேசிவிட்டால் நம்முடைய கண்ணியம், நம்முடைய அந்த உள்ளம் இருக்கின்றது, அந்த கண்ணியத்தை நினைத்து எந்த அளவுக்கு உணரும் அருமையாக பெருமை கொள்ளும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்தாருக்கு மத்தியிலே நாம் தொழுத அமலின் மூலமாக நம்முடைய தொழுகை சரியாக இருந்தால் நாம் வெற்றியாளர். யாருடைய தொழுகை சரியாக இருக்குமோ அதற்கு பின்பால் உள்ள எல்லா காரியமும் கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு லேசானதாக ஆக்கி வைப்பான், வெற்றியாளராக ஆக்கி வைப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். நம்முடைய தொழுகை சரியில்லை என்றால் அதற்கு பின்பதாக நாம் ஜக்காத்து கொடுத்திருந்தாலும் சரி, ஹஜ்ஜு செய்திருந்தாலும் சரி, ரமலானில் நோன்பு வைத்திருந்தாலும் சரி, தான தர்மங்கள் கொடைவள்ளலாக நாம் வாழ்ந்திருந்தாலும் சரி, தொழுகை சரியில்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நோண்ட ஆரம்பிப்பான். அருமையான ஒரு மனிதன் அல்லாஹ் கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதன் நிலை என்ன என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கேட்கின்ற கேள்வி லேசானது. தொழுகை சரியாக விட்டால் அந்த மனிதன் எல்லா விதமான கேள்விகளும் லேசாகிவிடும். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடத்தில் நேராக தன்னுடைய தேவைகளை அவனிடத்தில் பேசி வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த உம்மத்துக்கு தந்திருக்கின்றான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்றோம், அதை படித்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இறந்து போன குழந்தையை மீட்டுக் கொண்டு வந்தார்கள், இறந்து போன கோவரி கழுதையை மீட்டுக் கொண்டு வந்தார்கள். வழி தவறிய சஹாபாக்களுக்கு மிருகங்கள் கால்நடைகள் வழிகாட்டியது என்பதால் எப்படி தொழுகையின் மூலமாக வழிகாட்டியது, தொழுகையின் மூலமாக மீட்டி கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸில் படிக்கின்றோம். ஆனால் அதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்வது கிடையாது. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த தேவையாக இருக்கட்டும், இரண்டு ரக்காத்துகள் தொழுவுங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். குடும்பத்துடைய சூழ்நிலையாக இருக்கட்டும், வியாபாரத்துடைய சூழ்நிலையாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், நோய் நொடியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லோரும் எல்லாத்தையும் தருவது அல்லாஹ் இருக்கின்றான். நாம் அல்லாஹ்வை கையேந்தி விட்டால் நம்முடைய எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையின் மூலமாக போக்குகின்றான். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை அழைப்பின் மூலமாக, அல்லாஹ்வுடைய இந்த அழைப்பின் மூலமாக ஒவ்வொரு மஸ்ஜித்களிலும் வருகின்றது. நாம் அதை புறக்க அதை புறக்கணிக்காமல் அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்துவிட்டது என்பதாக நம்முடைய வேலைகள் எல்லாம் விட்டுவிட்டு செல்ல வேண்டும். கண்டிப்பாக நாம் அப்படி சென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய வாழ்க்கையிலும் சரி, நமக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள், ஆபத்துகள், எல்லா விதமான முசீபாத்துகள் என்று அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அது மட்டுமல்ல, தொழுகையாளிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்துகளில் லேசான கேள்விகளுக்கு வந்து சொர்க்கத்தை உயர்ந்த அந்தஸ்து எல்லாம் வைப்பான் என்று நாம் ஹதீஸ் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அழைப்பு வரக்கூடிய தருணத்திலே தொழுகையின் பக்கமாக விரைந்து நம்முடைய உலகத்துடைய மறுமையுடைய கஷ்டங்களை நீக்கி அல்லாஹ்விடத்தில் பிடித்து அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்.